இன்றைய மன்னா. தேவனைப் பெற ஒரு மனித ஆவியைப் பெற்றிருத்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் இரண்டு ஏழு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்து மூன்று. அதோடு சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுமையானதாக குற்றமில்லாமல் பாதுகாக்கப்படுவதாக. ஊழியத்தின் வார்த்தைகள். நீங்கள் ஒரு ஏழை என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்கிறீர்கள், முதன்மையாக உங்கள் சரீர தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. இறுதியில் நீங்கள் ஒரு நல்ல வீடு, சிறந்த உணவு, சிறந்த ஆடை மற்றும் சிறந்த போக்குவரத்து ஆகியவற்றை பெறுகிறீர்கள். உங்கள் சரீர தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டவுடன், நீங்கள் இசை, விளையாட்டு மற்றும் கேளிக்கைகளை விரும்ப ஆரம்பிக்கிறீர்கள். இவை உங்கள் ஆத்துமாவின் உளவியல் தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. ஒவ்வொரு பொழுதுபோக்கையும் உங்களால் வாங்க முடிந்தாலும், இரவில் உங்கள் வீட்டில் தனியாக அமர்ந்திருக்கும்போது, உங்களுக்குள் ஆழத்தில் வெறுமையாக இருப்பதை உணர்வீர்கள். உங்களுக்கு இன்னும் ஏதோவொன்று தேவை. உங்களிடம் எல்லாம் இருக்கிறது. உங்களுக்கு இன்னும் என்ன வேண்டும்? உங்களுக்கு ஒரு கார், ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல மனைவி மற்றும் குழந்தைகள், ஒவ்வொரு கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கு எல்லாம் இருக்கிறது என்று நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆயினும் கூட, உங்களுக்குள் ஏதோவொன்று கூறுகிறது, எனக்கு இன்னும் ஒரு தேவை இருக்கிறது. உங்களுக்குள் ஆழத்தில் ஏதோவொன்று கோருகிறதும், கேட்கிறதும், கெஞ்சுதலுமாக இருக்கிறது. இது என்ன? அதுவே உங்கள் ஆவி. உங்கள் ஆழ்தத்துவத்தின் இந்த பகுதியாகிய உங்கள் ஆவிக்கு தேவன் தேவை. நமக்கு மூன்று வகையான தேவைகள் உள்ளன: பௌதீக தேவைகள், உளவியல் தேவைகள் மற்றும் ஆவிக்குரிய தேவைகள். ஏனெனில் நமது ஆழ்தத்துவத்தில் மூன்று பகுதிகள் உள்ளன. மனித சமுதாயத்தில் மக்கள் முதல் இரண்டு தேவைகளை கவனித்து, மூன்றாவது தேவைகளை புறக்கணிக்கிறார்கள். நீங்கள் சிறந்த பொருளின் அனுபவ மகிழ்ச்சி மற்றும் சிறந்த உளவியல் திருப்தியை பெற்றிருந்தாலும், நீங்கள் இன்னும் குறைவுபடுகிறீர்கள்.
உங்களுக்கு ஆவிக்குரிய அனுபவ மகிழ்ச்சி தேவை, உங்களுக்கு தேவன் தேவை. நீங்கள் உங்கள் ஆழத்தில் திருப்தி அடைய வேண்டிய தேவை உள்ளது. நான் உள்ளுக்குள்ளாக திருப்தியடைந்து இருப்பதால், கார் அல்லது வீட்டைப் பற்றி நான் அதிகம் கவலைப்படுவதில்லை. என் ஆவி தேவனுடன் திருப்தியடைந்தது, ஏனென்றால் என் ஆவி அவரை உள்ளடக்கிக் கொள்ள உண்டாக்கப்பட்டது. ஆமென்.